வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் மருத்துவ தேவைக்காக இரத்தம் ஏற்றி ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு hiv infection வந்தது எல்லாத்துக்கும் ஒரு ஷாக் கொடுக்குற விஷயமா இருந்துச்சு. இந்த விஷயம் ஏதாவது கவனக்குறைவுனால சரியாக டெஸ்ட் பண்ணாமையோ அல்லது ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாமல் வந்துச்சா, அல்லது டெஸ்ட் பண்ணியும் ஏதாவது டெஸ்ட்டோட தவறு காரணமாக அப்படி நெகட்டிவ் அப்படின்னு வந்துச்சா, அல்லது நிஜமாலுமே கிருமி கண்டுபிடிக்க முடியாத விண்டோ பீரியட் அப்படின்னு சொல்லுவோம் அதில் இருந்துச்சா அப்படிங்கிறது உண்மையாக தெரியலை. விசாரணை நடந்துட்டுருக்கு. ஆனால் எப்படி பார்த்தாலும் ஆரோக்கியமாக ஒரு குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு நம்பிக்கையோட மருத்துவமனை வந்த ஒரு கர்ப்பிணி பெண் hiv இன்ஃபெக்ஷனோட திரும்ப போகிறது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பூமிக்கே வராத அந்த சிசுவுக்கும் அந்த hiv infection வருமா என்னன்னு தெரியல. எனவே இது ஒரு மருத்துவ விபத்து. அதாவது எல்லா ப்ரொசீஜரும் முறையாக ஃபாலோ பண்ணியும் சில மருத்துவ தவறுகள் காரணமாக இந்த விஷயம் நடந்துருந்துச்சு அப்படின்னா இது ஒரு மருத்துவ விபத்து அப்படின்னு நாம் ஏற்றுக்க முடியும். ஆனால் இது ஒரு ப்ரொசீஜரல் லேப்ஸ், அதாவது சரியாக பண்ண வேண்டிய டெஸ்ட்டுகள் ப்ரொசீஜர்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் இந்த விஷயம் நடந்துருந்துச்சு அப்படின்னா இது கடும் கண்டனத்துக்குரிய விஷயம். என்னோட கடும் கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். உடனடியாக ரத்தம் ஏற்றுவது ரொம்ப ஆபத்தானது, ரத்தம் ஏற்றுறதுனால தான் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா நோயும் பரவுது அப்படின்னு ஒரு கும்பல் ரெடியாக கிளம்பிட்டாங்க. ஆனால் ரத்தம் ஏற்றி உயிர் பிழைச்ச லட்சக்கணக்கான மக்களுக்கு இதெல்லாம் பொய் அப்படின்னு தெரியும். ஆனால் அதே சமயத்தில் ரத்தம் ஏற்றுறதுல மட்டும்தான் வந்து ஜாதி மதம் அப்படின்னு பாகுபாடு இல்லாமல் இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து அதுலேயும் வந்து இந்த விஷயத்தினால சார் நம்ம சொந்தக்காரங்க ரத்தமே இருக்குது சார், அவங்ககிட்டே எடுத்துப்போம் சார், எதுக்கு சார் வெளியாள் ரத்தம்லாம் போட்டுக்கிட்டு எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் மக்களுக்குள்ள கடும் பீதியை கிளப்பியிருக்கு இந்த விஷயம். நான் சமீபத்தில் ஒரு ஒரு மாத குழந்தைய ஒரு காய்ச்சல்னு போன வாரம் ஒரு அம்மா கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அது ஒரு பார்க்கறதுக்கு ஒரு வைரஸ் காய்ச்சல் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் அவங்க பாட்டி கேட்குறாங்க, சார் அம்மா வந்து மாசமாக இருக்கும்போது ரெண்டு பாட்டில் ரத்தம் ஏற்றுனாங்க, அதனால் ஏதாவது infection வந்திருக்குமா சார் அப்படின்னு ரொம்ப பயந்து போயிருக்காங்க மக்கள், ரொம்ப பாவம். ஸோ உண்மையாலுமே ரத்தம் ஏற்றுவது பாதுகாப்பானதா? எந்த அளவுக்கு நோய் பரவுற அல்லது வேற தொந்தரவுகள் வரத்துக்கான ரிஸ்க்குகள் இருக்குது? எந்த அளவுக்கு நாம் பாதுகாப்பாக ரத்தம் ஏற்ற முடியும்? நாம் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கைகள் என்னென்ன? இதை எப்படி தடுக்கிறது? இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். ரத்தம் ஏற்றுவது என்பது எப்போருந்து ஆரம்பிச்சுது, என்னென்ன மாற்றங்கள் இவ்வளோ வருஷத்தில் இந்த துறையில் நடந்திருக்கு, இதெல்லாம் நாம் பார்ப்போம். ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தெட்டில் தான் வில்லியம் ஹார்வி அப்படிங்கிறவர் ரத்த ஓட்டம் அப்படிங்கிறதே கண்டுபிடிச்சாரு. அப்புறம் செம்மறியாட்டுக்கிட்ட இருந்து மனுஷங்களுக்கு ரத்தம் ஏற்றுறதுக்கு ஆரம்பித்தாங்க. ஆனால் கடும் பக்க விளைவுகள் வந்ததுனால அதை தடை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் ஜேம்ஸ் பிளண்டல் அப்படின்னு சொல்கிற ஒரு மகப்பேறு மருத்துவர், அவரு தான் வந்து நார்மலாக நம்ம இயற்கை சுகப்பிரசவம் நடக்கும்போது நிறைய இரத்தப்போக்கு ஏற்பட்டு தாய்மார்கள் செத்து போயிட்டே இருந்தாங்க. அதை தடுக்கிறதுக்கு மறுபடியும் மனுஷங்க கிட்ட இருந்து இன்னொரு மனுஷங்களுக்கு ரத்தத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு ஆரம்பித்தாங்க. இதுதான் ரத்த தானத்தில் ஒரு மைல்கல். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீத வெற்றி கிடைச்சிது. ஆனால் அப்பையும் பாதிக்கு பாதி மக்கள் இறந்து போயிட்டே இருந்தாங்க. அப்போ என்ன நினச்சாங்க அப்படின்னா, ரத்தம் ஏற்றும் போது காற்று உள்ளே பூந்துருது, அதனால தான் வந்து மக்கள் வந்து இறந்து போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் கார்ல் லேண்ட்ஸ்டெய்னர் அப்படிங்கிறவர் ரத்த குரூப் அப்படிங்கிற விஷயத்தையே கண்டுபிடிச்சார். எல்லா மனுஷங்களுக்கும் ஒரே குரூப் கிடையாது. இந்த விஷயந்தான் ரத்த தானத்தையே வந்து புரட்டி போட்டுச்சு. ஸோ ஒரு குரூப் இருக்கிறவங்களுக்கு அதே குரூப் அல்லது அதுக்கு ஒத்த குரூப் ரத்தம் தான் கொடுக்கணும். மாற்றி பண்ணுறதுனால தான் நிறைய பேர் கிராஸ் ரியாக்ஷன் வந்து இறந்து போனாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய உண்மையை கண்டுபிடிச்சார். இரண்டாம் உலகப் போரில் கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடி ரத்த தானம் நடந்துச்சு. அதனால் காப்பாற்றப்பட்டவங்க எண்ணிக்கைக்கு வந்து அளவே கிடையாது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தான் இரத்த வங்கி அப்படிங்கிற கான்செப்ட் உருவாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எய்ட்ஸ் நோய் காஸ் பண்ணுற hiv கிருமியை கண்டுபிடிச்சாங்க. அப்போது இது ரத்தம் மூலமாகவும் பரவலாம் அப்படின்னு தெரிஞ்சுது. ரத்த வங்கிகளில் hiv கிருமி இருக்கா அப்படின்னு பரிசோதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தருக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக ரத்தம் தேவைப்படுதுன்னு வச்சுப்போம். அப்போ என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் உண்மையாக தெரிஞ்சுக்கணும். அதாவது நீங்கள் நிறைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஹீரோ அப்படியே கையை நீட்டி அப்படியே இந்தாங்க ரத்தத்தை எடுத்துக்கங்க அப்படின்னு நீட்டி படுத்துக்கிட்டு இருப்பார். அப்புறம் அப்படியே அது ஒரு டியூப்லேருந்து ஒரு பாட்டிலுக்கு போகும். அப்புறம் பாட்டிலேருந்து அப்படியே ஹீரோயினுக்கு அல்லது வேறு யாராவது ஒரு நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு அந்த ரத்தம் போயிட்டே இருக்கும். இப்படி தான் நிறைய பேர் வந்து படங்களில் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து கேட்பாங்க, சார் ரத்தம் வேணுமா சார், அப்படியே எடுத்துங்க சார், நம்மால் தான் சார், அப்படியே எடுத்து ஏற்றிடுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான ப்ரொசீஜர் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் அந்த காலத்தில் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஹீரோ ரொம்ப ஏழையாக இருப்பார். உடனடியாக பணம் சம்பாதிக்கிறதுக்காக காசு இல்லாமல் ரத்தம் ஒரு யூனிட் கொடுத்து அப்பப்போ பணம் வாங்கிட்டு வருவார். அதெல்லாம் நம்ம ஊரை தடை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க. ரத்தத்துக்கு காசுலாம் கிடையாது. இப்போ நீங்கள் ரத்தம் கொடுத்தீங்கன்னா ஒரு பாக்கெட் பிஸ்கட்டும் ஒரு ஆரஞ்சு ஜூஸும் தான் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் ரத்தம் கொடுத்து நீங்கள் உயிர் காப்பாற்ற போகிற மக்களோட ஆசிகளும் வாழ்த்துக்களும் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் நினைக்கலாம், ரத்த தானம் ஃப்ரீ அப்படின்னா எதுக்கு தனியார் வங்கிகள்லையும் சில தொண்டு நிறுவனங்கள் நடத்துகிற ரத்த வங்கிகள்லையும் ரத்தத்துக்கு பணம் வாங்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு ரத்தம் ஒரு ரத்த வங்கிக்கு வந்த பிறகு என்னென்னலாம் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒருத்தர் ரத்த தானம் பண்ண உடனே முதல்ல அது என்ன குரூப் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்த்துருவாங்க. அப்புறம் அது டெஸ்ட் பண்ணி பார்த்த பிறகு ரத்தம் மூலமாக பரவுற ஐந்து வகையான இன்ஃபெக்ஷன்கள் இருக்கா அப்படிங்கிறதுக்கான டெஸ்ட்டுகள் பண்ணுவாங்க. அதாவது hiv எய்ட்ஸ், அப்புறம் ஹெப்படைட்டிஸ் பி, அதாவது ரத்தம் மூலமாக பரவுற மஞ்சக்காமாலை, அப்புறம் ஹெப்படைட்டிஸ் சி, இதுவும் இன்னொரு வகை மஞ்சக்காமாலை, அப்புறம் மலேரியா, அப்புறம் சிஃபிலிஸ். இந்த ஐந்து நோய்களுக்கான டெஸ்ட்டுகளை லேட்டஸ்ட்டு பரிசோதனைகள் மூலமாக செஞ்சு அது நெகட்டிவ் வந்தால் தான் அடுத்த ப்ரொசீஜருக்கே அனுப்புவாங்க, இல்லாட்டி இதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் பண்ணோன்னே ரத்தத்தை முறையாக சேமித்து வைக்கிறதுக்கான ப்ராசஸிங் பண்ணுவாங்க. அப்புறம் வெள்ளை ரத்தம், சிவப்பு ரத்தம், பிளேட்லெட் இந்த மாதிரி தனித்தனியாக வேணும்னா அதெல்லாம் பிரித்து எடுக்கிறதுக்கான ப்ராசஸ் பண்ணுவாங்க. அப்புறம் முறையாக எக்ஸ்பைரி தேதி அதெல்லாம் வந்து போட்டு சேமித்து வைப்பாங்க. ஸோ இவ்வளோ வேலைகள் டெஸ்ட் பண்ணுறதுனால தான் தனியார் மற்றும் தொண்டு நிறுவனத்தோட ரத்த வங்கிகளில் ரத்தத்துக்கு சிறிதளவு பணம் வாங்குறாங்க. ஆனால் அரசு நடத்துகிற ரத்த வங்கிகளில் இதுவும் கூட கிடையாது. அரசு மருத்துவமனைகளுக்கு அரசு ரத்த வங்கிகள்லேருந்து இலவசமாக தான் ரத்தம் வந்து வழங்கப்படுது. ஒருத்தர்கிட்ட இருந்து ரத்த தானம் பெற்று அதை இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுக்கு பல வகையான டெஸ்ட்டுகள், ப்ராசஸிங் இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணுறதுக்கு பல மணி நேரங்கள் ஆகும். அதனால தான் நீங்கள் படத்தில் காமிக்கிற மாதிரி அப்படியே இருந்தாங்க அப்படின்னு ரத்தம் கொடுத்து இன்னொருத்தருக்கு ஏற்றி விட முடியாது. பல மணி நேரம் கழித்து தான் அந்த ரத்தம் இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுக்கான முறையாக வந்து ரெடி ஆகும். ஸோ இப்போது ஒரு நோயாளிக்கு ரத்தம் தேவைப்படுது அப்படின்னு வச்சுப்போம். அப்போ என்னென்ன ப்ராசஸ் நடக்கும்? மருத்துவமனையிலேருந்து இந்த யூனிட் ரத்தம், இந்த வகை ரத்தம், இவ்வளோ யூனிட் வேணும் அப்படின்னு ஒரு ஃபார்ம் எழுதி மருத்துவர் கையெழுத்து போட்டு கொடுப்பாரு. அதை ரத்த வங்கிகளில் பார்த்துட்டு உடனடியாக இந்தாங்க ரெண்டு பாக்கெட் அப்படின்னு மளிகை கடைக்காரங்க மாதிரி கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா அதே குரூப் ரத்தனா கூட சிலருக்கு வேறு சில காரணங்களால் கிராஸ் ரியாக்ஷன் வரலாம். அதனால் இந்த ரத்தம் பெற போகிற நோயாளியோட ரத்த சாம்பிளையும் அப்புறம் ஆல்ரெடி அங்கே சேமித்து வச்சுருக்கிற ரத்த குரூப் சாம்பிளையும் ரெண்டையும் ரியாக்ஷன் பண்ண விட்டு கிராஸ் மேட்சிங் அப்படின்னு ரியாக்ஷன் ஆகுதான்னு பார்த்துட்டு தான் ரத்தத்தை வந்து ஒருத்தங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. இந்த ரத்தம் மறுபடியும் வந்த பிறகு மறுபடியும் அங்கே இருக்கிற மருத்துவர் இந்த குரூப் கரெக்டாக இருக்குதா, எக்ஸ்பைரி ஆகலையா, எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு கையெழுத்து போட்ட பிறகு தான் ரத்தம் வந்து ஒரு நோயாளிகளுக்கு போகும். இவ்வளோ கெடுபிடிகள் இருக்குது ரத்தம் தானம் பெறுறதுலையும், ரத்தத்தை சேமித்து வைக்கிறதுலையும், அப்புறம் ரத்தம் கொடுக்கறதுலையும். நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் சரியாக நடக்குதா, இதெல்லாம் யார் ஃபாலோ பண்ண போகிறாங்க, ரூல்ஸு தானே அப்படின்னு நினைக்கலாம். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நேக்கோ, அதாவது நேஷ்னல் எய்ட்ஸ் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன், அப்புறம் என்பிடிசி, அதாவது நேஷ்னல் blood transfusion கவுன்சில், இந்த ரெண்டு நிறுவனங்களும் ரொம்ப தீவிரமாக எல்லா ரத்த வங்கிகளையும் வந்து கண்காணிப்பாங்க. ஒரு ப்ரொசீஜர் கூட லேப்ஸ் ஆகாமல் கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ணுவாங்க.
சரி, நீங்கள் நினைக்கலாம் இவ்வளவு கெடுபிடிகள் பண்ணியும் எப்படி இந்த ரத்தம் மூலமாக infection பரவுது, hiv பரவுது, அப்புறம் ரத்தம் ஏற்றி ரியாக்ஷன் ஆகுது, இதெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எட்டுலேருந்து ஒம்பது லட்சம் ரத்த தானங்கள் டிரான்ஸ்ஃபியூஷன் வருஷத்துக்கு நடக்குது. அதில் கிட்டத்தட்ட எல்லா இரத்த தானங்களும் மிகவும் பாதுகாப்பாக தான் நடக்குது. எப்பயாவது ஒருக்க அரிதாக தான் இந்த மாதிரியான விபத்துகள் வந்து நடக்குது. ஸோ எப்பயாவது ஒரு நடக்கிற விபத்தை வச்சுக்கிட்டு நாம் ரத்த தானமே தப்பு அப்படின்னு சொல்கிறது சரியான விஷயம் கிடையாது. இந்த அரிதாக நடக்கிற விபத்தையும் எப்படி அறிவியல் பூர்வமாக சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் வந்து யோசிக்கணும். இந்த hiv, ஹெப்படைட்டிஸ் பி, சி இதெல்லாம் வந்து வைரஸ் கிருமிகள். இந்த கிருமிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னதான் லேட்டஸ்ட்டு டெஸ்ட் எல்லாம் உபயோகித்தாலும் கிருமி நம்ம உடம்புக்குள்ளே வந்து முதல் பதினஞ்சுலேருந்து முப்பது நாட்களுக்குள்ளே இந்த கிருமி உடம்புக்குள்ளே இருந்தால் கூட நம்ம பண்ணுற ரெகுலர் டெஸ்ட்டுனால இதை கண்டுபிடிக்க முடியாது. முன்னாடிலாம் மூணு மாதம் வரைக்கும் இந்த கிருமியை கண்டுபிடிக்க முடியாது. இப்போ பண்ணுற லேட்டஸ்ட் டெஸ்ட்டில் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது. இதை வந்து விண்டோ பீரியட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு நபருக்கு கிருமி உள்ளே பூந்துருந்துச்சுன்னா அவர் இப்போ ரத்த தானம் பண்ண வரும்போது டெஸ்ட் பண்ணி பார்த்தா டெஸ்ட் நெகட்டிவ் தான் இருக்கும். ஆனால் ரத்தத்தில் வந்து மைல்டாக வந்து கிருமிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உடனே நீங்கள் பயப்படலாம், ஐயோ என்ன இப்படி ஒன்று சொல்கிறீங்க அப்படின்னு. ஆனால் புள்ளி விவரம் படி, ஆராய்ச்சி படி இந்த மாதிரி விண்டோ பீரியடில் ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு நோய் பரவறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அதே மாதிரி எத்தனை டெஸ்ட் பண்ணி எத்தனை கிராஸ் மேட்சிங் பண்ணி ரத்தம் ஒருவருக்கு ஏற்றினாலும் சிலருக்கு நிறைய அலர்ஜி மாதிரியான ரியாக்ஷன்கள் வரலாம். அது சாதாரண தடிப்பிலிருந்து சீரியஸான மூச்சு திணறல் வரைக்கும் கூட பிரச்சனைகள் வரலாம். ஸோ நீங்கள் நினைக்கலாம், என்ன இவ்வளோ பண்ணி இந்த மாதிரி ரியாக்ஷன் வருமா அப்படின்னு. ஏன்னா என்ன தான் செக் பண்ணாலும் ரத்தம் அப்படிங்கிறது இன்னொரு மனுஷங்களோடது. ஸோ ஏதோ ஒரு காரணங்களால் நம்ம உடம்பு வந்து அதை ஏற்றுக்காமல் போகலாம். ஸோ அதனால தான் ரத்தம் ஏற்றும்போது மருத்துவ மேற்பார்வையில் தேவையான எமர்ஜென்சி மருந்துகள் எல்லாம் கையிருப்பில் வச்சுட்டு தான் ரத்தம் ஏற்றணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். இதெல்லாம் தாண்டி மனித தவறுகளும் நடக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ சரியாக டெஸ்ட்டு பண்ணாமல் விட்றது, தேவையான ப்ரொசீஜர் எல்லாம் ஃபாலோ பண்ணாமல் விட்றது, இல்லை வந்து எக்ஸ்பைரியான ரத்தத்தை கொடுக்கறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ மனித தவறுகள் எல்லாம் அறவே ஒழிக்கிறதுக்கு நாம் முயற்சி பண்ணணும். சரி, இந்த பிரச்சனை எப்படியெல்லாம் குறைக்கலாம்? அதாவது நான் சொன்ன அந்த விண்டோ பீரியடுன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதை குறைக்கிறதுக்கு இன்னும் நவீன டெஸ்ட்டுகள் வந்திருக்கு. அதாவது நேட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம், நியூக்ளிக் ஆசிட் ஆம்பிளிஃபிகேஷன் டெஸ்ட். இந்த டெஸ்ட் மூலமாக இந்த விண்டோ பீரியடை கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஏழு நாட்களுக்குள்ளே கூட குறைக்க முடியும். ஸோ ரொம்ப எர்லியராக கிருமிகளை நாம் கண்டுபிடிக்க முடியும். பட் இந்த டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு மிகவும் நேரம் ஆகும், இந்த மிகவும் செலவும் வந்து அதிகம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மருத்துவ வங்கிகள்லையும் வந்துக்கிட்டு இருக்குது. இது ஃப்யூச்சரில் எல்லா மருத்துவ வங்கிகளில் வந்த பிறகு இந்த டார்மன்ட் ஸ்டேஜில் இருக்கிற கிருமிகளை கூட நம்மளால் கண்டுபிடிச்சி நோய் பரவாமல் நாம் தடுக்க முடியும். ரெண்டாவது வாலண்டரி blood donation, அதாவது தானாக முன் வந்து ரத்த தானம் பண்ணுறவங்க, இவங்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெகுலராக மூணு மாதத்துக்கு ஒருக்க நாலு மாதத்துக்கு ஒருக்க ரத்த தானம் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹை ரிஸ்க் பிஹேவியர் வந்து குறைவு. அதனால் அவங்க ரெகுலராக ரத்த தானம் பண்ணுறதுனால ஈஸியாக ஒரு infection வரும்போது அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இது மட்டும் இல்லாமல் ஒருவேளை ஏதாவது டெஸ்ட் பண்ணுறதுல ஏதாவது பாசிட்டிவ் வந்துச்சு அப்படின்னா முன்னாடிலாம் அதை முறையாக அந்த ரத்த தானம் பண்ணவங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு முறைகள் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அதை தெரிவிக்கிறதுக்கு முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ என்னோட அட்வைஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிம் கார்டு வாங்குறதுக்குலாம் நம்ம ஊரில் ஆதார் கார்டு யூஸ் பண்ணுறோம். இந்த ஆதார் கார்டை இந்த ரத்த தானம், அதாவது blood டோனார் அவங்களோட டேட்டா பேஸோட லிங்க் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக ஒருத்தர் தெரியாமல் ரத்த தானம் வேற ஒரு இடத்துல கொடுக்க போனாலும் அவர் பழைய டெஸ்ட்டை டக்குன்னு செக் பண்ணி, இல்லைங்க உங்களுக்கு வந்து இந்த கிருமி பாசிட்டிவ் இருக்குது, நீங்கள் ரத்த தானம் கொடுக்கறதுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் சொல்யூஷன் இது. இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜுடிஷியஸ் யூஸ், அதாவது தேவையில்லாத இடங்களில் ரத்தத்தை டிரான்ஸ்ஃபியூஸ் பண்ணுறதை நம்ம குறைச்சிட்டு ரொம்ப தேவைப்படுற இடங்களில் மட்டும் ரத்தத்தை வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ இதை எப்படி பண்ணுறதுங்கிறது நம்ம பார்ப்போம். நம்ம அதிகமாக எங்கெங்கெல்லாம் ரத்தம் வந்து இன்னொருத்தருக்கு நம்ம கொடுக்குறோம். முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா விபத்து, தலைக்காயம், தீவிரமான இன்ஜுரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகப்பேறு விஷயத்தில் நிறையா வந்து ரத்தப்போக்கு ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து ரத்தம் அப்படிங்கிறது உயிர் காக்கிற விஷயம். இதை வந்து ரத்தம் போடாமலாம் தவிர்க்க முடியாது, இல்லாட்டி உயிரே வந்து போயிடும். பட் இந்த மாதிரி இடத்துல கூட ரத்தம் லீக் ஆகிறத தடுக்கிறதுக்கு நிறையா டிரானெக்சமிக் ஆசிட் இந்த மாதிரியான சில மருந்துகள் வந்து இருக்குது. அதை கொஞ்சம் உபயோகித்து நாம் எவ்வளோ ரத்தம் எவ்வளோ யூனிட் தேவைப்படுது அப்படிங்கிறதோட அளவு வந்து நம்மளால் குறைக்க முடியும். வால்யூம் எக்ஸ்பேண்டர்ஸ் இந்த மாதிரியான மருந்துகளும் நாம் போட முடியும். ரெண்டாவது ரத்தம் சார்ந்த நோய்கள், அதாவது இரத்த புற்றுநோய், அப்புறம் தேலசீமியா, இந்த மாதிரியான ரத்தம் சார்ந்த நோய்கள் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி ரத்தம் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துலையும் சும்மா ரத்தம் போட்டுகிட்டே இருக்கிறத விட்டுட்டு முறையான அந்த கேன்சருக்கான சிகிச்சை அல்லது தேலசீமியா மாதிரியான நோய்களுக்கு ஸ்டெம் செல் டிரான்ஸ்பிளான்ட் இந்த மாதிரியான நவீன சிகிச்சைகள் செஞ்சு ரத்தம் ஏற்றுவதற்கான தேவையை வந்து நாம் ரொம்பவே வந்து குறைக்க முடியும். இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான இடம் நம்ம ரத்தம் எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எலெக்டிவ் சர்ஜரி, அதாவது எமர்ஜென்சி இல்லாத அறுவை சிகிச்சைகள். இந்த மாதிரி அறுவை சிகிச்சைகளில் நம்ம ரத்த பயன்பாட்டை குறைக்கிறதுக்கு நிறைய நவீன விஷயங்கள் வந்திருக்கு. நம்ம என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்னா ஆட்டோலோகஸ் blood transfusion அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அந்த ஆப்ரேஷன் பண்ண போகிறவங்களுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அவரோட ரத்தத்தை எடுத்து அதை முறையாக சேமித்து வச்சு அவருக்கே ஒரு மாதம் கழித்து அந்த ரத்தத்தை கொடுக்கறது, இது வந்து பிரச்சனையே கிடையாது. இது மட்டும் இல்லாமல் இந்த அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணும்போது ரத்தத்தோட கசிவை குறைக்கிறதுக்கு நிறைய மருந்துகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்போடென்சிவ் சர்ஜரி அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தை முன்னாடியே ஏற்றத்துக்கு எரித்ரோபாய்டின் மாதிரியான மருந்துகள், இந்த மாதிரி நிறைய நவீன விஷயங்கள் வந்து மேலை நாட்டில் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பயன்படுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம வந்து அறுவை சிகிச்சையின் போது பெருசாக இன்னொருத்தரோட ரத்தம் தேவை இல்லாமையே அறுவை சிகிச்சையை மேனேஜ் பண்ணணும். இதுக்கு இன்னும் நிறைய விஞ்ஞானம் மருத்துவத்துறை வந்து வளரணும். இதெல்லாம் தாண்டி நம்ம ஊரில் கர்ப்பிணி பெண்களுக்கு அடிக்கடி ரத்தம் ஏற்ற தேவை வரத்துக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அனீமியா, அதாவது ரத்த சோகை. அதாவது இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட முழுமையாக தவிர்க்கக்கூடிய விஷயம். என்னதான் மகப்பேறு சமயத்தில் ஒருத்தருக்கு ரத்த சோகை வந்தாலும் வளர்ந்த மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா ரத்த சோகையோட பர்சன்டேஜ் பத்து சதவீதத்துக்கும் கம்மி. ஆனால் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் தாய்மார்களுக்கு பிரசவ சமயத்தின் போல் ரத்த சோகை வருது அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொன்னது. இதுக்கு என்ன காரணம்? நம்ம ஆரம்பத்திலேயே கண்டுக்காம விடுறது தான். முறையான சத்தான உணவு, அதாவது அசைவம் சாப்பிட்றவங்க நல்லா ஈரல், இரத்த பொரியல், அப்புறம் நல்லா வந்து கறி, இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய எடுத்துக்கணும். இல்லை சைவம் சாப்பிட்றவங்க நிறைய கீரை, இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் முறையாக ஃபாலோ பண்ணாவே ஓரளவுக்கு ரத்த சோகையை நம்ம குறைக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் ஒரு வேளை குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஆரம்பத்திலிருந்தே நல்ல ரத்தச்சத்து ஏற்றத்துக்கு மாத்திரைகள் நிறையா கொடுக்குறோம். அரசு வந்து இலவசமாகவே கொடுக்குது. முறையாக சத்தான உணவுகளோ அல்லது தேவையான ரத்தச்சத்து மாத்திரைகளோ எடுத்துட்டா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹீமோகுளோபின் குறைய போகிறதே இல்லை. ரத்தம் ஏற்றுறதையே ஆல்மோஸ்ட் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிட முடியும். அதே மாதிரி நிறைய நோய்களுக்கும் நம்ம தேவையில்லாத ரத்த பொருட்கள் யூஸ் பண்ணுறோம். உதாரணம் ஒன்று சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெங்கு. டெங்குவில் எல்லாருக்கும் தெரிஞ்சது பிளேட்லெட் போடணும், பிளேட்லெட் போடணும் அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது எந்த இன்டர்நேஷ்னல் அண்ட் நேஷ்னல் கைட்லைன்ஸ்லேயும் டெங்குக்கு பிளேட்லெட், அதாவது தட்டை அணுக்கள் ஏற்றணும் அப்படின்னு ஒரு கைட்லைனே கிடையாது. அதெல்லாம் கான்செப்ட்லாம் மாறிடுச்சு. முறையாக வந்து பிபி ரத்த ஓட்டத்தை மேனேஜ் பண்ணாவே போதும். ஸோ இப்போ தேவையில்லாமல் அஞ்சு யூனிட் பத்து யூனிட்னு பிளேட்லெட் போடும்போது அவருக்கு ரத்தம் மூலமாக பரவுற infection வந்து வாய்ப்பு வந்து அதிகம் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம குறைக்கணும். இதெல்லாம் நம்ம முறையாக கடைபிடிச்சோம்னா ரொம்ப தேவையான விஷயங்களுக்கு மட்டும் ரத்தத்தை பயன்படுத்திட்டு மற்ற பெரும்பாலான விஷயங்களை மற்ற மருந்துகள் மூலமாகவே நம்ம சரி பண்ண முடியும். எனவே இரத்தம் ஏற்றுதல் ஒரு உயிர்காக்கும் சிகிச்சை. நானூறு வருஷத்துக்கு முன்னாடி செம்மறி ஆட்டுக்கிட்ட இருந்து மனுஷனுக்கு ரத்தம் ஏற்றுதல் ஆரம்பித்து இந்த நானூறு வருஷங்களில் எவ்வளவோ நவீனத்துவம் அடைஞ்சிருக்கு இந்த இரத்தம் ஏற்றும் சிகிச்சை. இருக்கிற கொஞ்ச நஞ்ச பிரச்சனைகளை கட்டாயம் நம்ம முறையாக நவீன விஞ்ஞான முறைகளை பின்பற்றினா இதை நம்ம தவிர்க்க முடியும். தேவையில்லாத வதந்திகளை நம்ப வேண்டாம் மக்களே. அதாவது இந்த சிவகாசியில் நடந்த விஷயத்தில் உண்மையாக ஏதாவது பிரச்சனை இருக்குது, மனித தவறு நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் அதுக்கு காரணமானவங்களை கட்டாயம் அரசு வந்து தண்டிக்க போகுது, அதில் வந்து நமக்கு சந்தேகம் கிடையாது. ஆனால் இதை காரணமாக வச்சுட்டு ரத்த தானமே தப்பு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். உங்கள் சைட்லேருந்து உண்மையாக ஒரு விஷயம் இதில் ஒரு மாற்றம் பண்ணணும்னா என்ன பண்ண முடியும்? ரொம்ப சிம்பிள். அதாவது ஊர் பூரா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு கண்ட வதந்தியை பரப்பிட்டு இருக்கிறத விட்டுட்டு நீங்கள் உருப்படியாக ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க நினச்சிங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா ரத்த தானம் பண்ண ஆரம்பிங்க. உங்களை மாதிரி ஆரோக்கியமான மக்கள் ரத்த தானம் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா எதுக்கு தேவையில்லாமல் ஹை ரிஸ்க் ஆளுங்க hiv இருக்கிறவங்க கிட்ட இருந்தெல்லாம் நம்ம ரத்தத்தை வாங்கணும்? இலவசமாக ஒரு பொருள், அதுவும் வந்து அடிக்கடி மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒருக்க கொடுக்கக்கூடிய ஒரு பொருள், ஆனால் ஒருத்தரோட வாழ்க்கையவே மாற்றக்கூடிய தன்மை இருக்கிற ஒரு பொருள் ஒன்று இருக்குது அப்படின்னா அது இரத்த தானம் மட்டும்தான். எனவே இரத்த தானம் பண்ணுங்க, நிறைய உயிர்களை காப்பாற்றுங்க. எவ்வளவோ இன்னும் பூமிக்கு வராத சிசுக்கள், குழந்தைகள், தாய்மார்கள், மக்கள் உங்களை வாழ்நாள் முழுதும் உங்களை வாழ்வாங்கு வாழ்த்துவாங்க. மேலும் நம்ம சேனலில் இணைந்திருங்க. இன்னும் மருத்துவ ரீதியான முக்கியமான விஷயங்களை பற்றி நிறைய அலசுவோம். நன்றி.